வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், வரலாற்று செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரம், நேற்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுடைய 1000 ஆண்டுகள் நிறைவு விழாவை சிறப்பித்திருந்தார். ஸோ இந்த சிறந்த நாளில் அந்த சிறந்த மன்னரை பற்றி ஓரிரு நிமிடங்கள் என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். The greatest king அப்படின்னு சொல்லணும்னா ராஜராஜ சோழன் என்று சொல்லலாம் தமிழகத்தை பொறுத்தவரையும். அவருடைய பிள்ளையாக இருந்தவர், பிறந்தவர் ராஜேந்திர சோழன். இந்த சோழர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று மூவேந்தர்கள் சொல்லுவார், சேர, சோழ, பாண்டியர்கள் என்று சொல்வார்கள். இதுல அப்பப்போ சில பேர் அந்தந்த தலைமுறையில ஒவ்வொருத்தரும் சில சமயம் சேரர்கள் மேல வருவாங்க, சில சமயம் பாண்டியர்கள் மேல வருவாங்க, சில சமயத்துல சோழர்கள் வருவாங்க. இந்த சோழர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தா முற்கால சோழர்கள்னு சொல்வார்கள். அது கரிகாலன் டைம், அதெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னால் இருந்த சோழ பரம்பரை. அதுக்கப்புறம் சோழர்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டிமினிஷ் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 9th செஞ்சுரிக்கு அப்புறம் திரும்பி 8th 9th செஞ்சுரியில் இவங்க திரும்பி மேலே வர ஆரம்பிக்கிறாங்க. அதுதான் இந்த இப்போ இருக்கிற சோழர்கள் இப்போ நம்ம பேசப்படுகிற சோழர்கள் என்றால் அந்த 8th செஞ்சுரிக்கு அப்புறம் வரக்கூடிய சோழர்கள் என்று சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் சோழ எம்பரர் எம்பையர் ஸ்டார்ட் பண்ணது விஜயாலய சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிற்றரசன், சிற்றரசன் கூட சொல்ல முடியாது, ஒரு சின்ன தளபதி மாதிரி. அவர் பல்லவர்களுக்கு கீழே ஒரு போர், ஒரு சின்ன சிற்றரசர் மாதிரி இருந்திருக்கிறாங்க. பல்லவர்களுக்கு கப்பம் கட்டக்கூடிய வகையிலுக்கு ஒரு சிற்றரசர்கள் இவங்க அதான் நம்ம திருச்சி இந்த சைட்ல எல்லாம் கொஞ்சம் அவங்க கீழே இருந்திருக்கிறாங்க. விஜயாலய சோழன் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் போர் நடக்குது. அந்த சமயத்துல இவர் விஜயாலய சோழன் பல்லவர்களுக்கு ஆதரவாக பாண்டியர்களுக்கு எதிர்க்கிறார். அது அப்படி வரும்போது 848, அதாவது AD 848 கிபி 848, அந்த சமயத்துல அந்த போர்ல பாண்டியர்களை வெற்றி பெறுகிறார். பல்லவர்களின் சார்பாக போரிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இவரே அந்த இடத்துல கொஞ்சம் ராஜா மாதிரி அனௌன்ஸ் பண்ணிக்கி நம்ம பல்லவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு சோழ பரம்பரையை வம்சத்தை புதுசாக ஆரம்பிக்கிறார் அந்த 848 அந்த சமயத்துல. அப்புறம் 850 850 வருடத்துல தஞ்சாவூரை வந்து ஒரு கேபிட்டலாக வச்சு ஃபுல் ஃபிளெஜ் சோழ எம்பையரை வந்து நிறுவுறார். அந்த சமயத்துல பல்லவர்கள் அவங்களுடைய பலம் வந்து குறைஞ்சு போயிடுது. அப்புறம் இவரே வந்து பல்லவர்களெல்லாம் வின் பண்ணி அதுக்கப்புறம் தொண்டை மண்டலம் வரைக்கும் ஃபுல்லாக அவங்க வந்து சோழர்கள் கூட சேர்க்குறாங்க. இந்த சமயத்துல வந்து பராந்தக சோழர்ன்ற கூடிய 2-3 மன்னர்களை பத்தி பார்த்தோம்னா, பராந்தக சோழர் அவர் காலத்துல இந்த சோழ பரம்பரை நிஜமாவே ஒரு பெரிய பேரரசாக விரிவடைய ஆரம்பித்தது. உண்மையிலேயே விரிவடைஞ்சது பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய ஆட்சியில், அதாவது 985 985 அந்த வாக்குல வந்து ராஜராஜ சோழன்றத வராருங்க. அவரோட ஆட்சி போதுதான் சோழர்கள் உண்மையிலேயே பெரிய பேரரசாக வளர்கிறார்கள். அவருடைய பீரியட்ல பார்த்தா என்டையர் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அது வரைக்கும் போய் கிருஷ்ணா கோதாவரி வரைக்கும் கம்ப்ளீட்டா அவங்களுடைய சோழர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வருது. அப்புறம் அந்த இலங்கையிலோட நார்த் சைடு ஆஃப் இலங்கை அதையும் வந்து இவர் வந்து கைப்பற்றுகிறார் ராஜராஜ சோழர். அதுக்கப்புறம் அவர் வந்து 1014 அது வரைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து அவருடைய பையன் ராஜேந்திர சோழன் வந்து ஆட்சிக்கு வருகிறார். அந்த 1014 1014வது வருடம் இவர் வந்து ராஜேந்திர சோழன் வருகிறார். அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 971. அவர் பிறந்தது வந்து ராஜராஜ சோழனுக்கும் அவருடைய மனைவி வானதி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் பிறக்கிறார். அவர் வந்து 971ல பிறக்கிறார். அதுக்கப்புறம் 1014ல அவரோட தந்தை ராஜராஜ சோழன் இறந்த பிறகு இவர் வந்து ஆட்சிக்கு வருகிறார். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பேன்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான பூஸ்ட் அண்டு ஒரு டைனமிக் எக்ஸ்பேன்ஷன். அந்த அளவுக்கு ஒரு ஷார்ட் பீரியட்ல இந்த அளவுக்கு ஒரு பெரிய வைடு ஏரியாவை வந்து உலக ஹிஸ்டரியிலே யாரும் வந்து கேப்சர் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு 1014ல அவர் வராரு. வந்த உடனே 1017ல பார்த்தீங்கன்னா இலங்கை, ஸ்ரீலங்கா, அந்த காலத்துல இலங்கைன்னு சொல்லுவோம், அதோட நார்த் சைடை ஒரு அப்பா கேப்சர் பண்ணியிருந்தார். இவர் வந்து ஃபுல் இலங்கையும் கேப்சர் பண்ணார். அடுத்த ஒரு வருஷத்துல ஃபுல் அந்த இலங்கை மன்னனை தோற்கடித்து முழு இலங்கையும் இவருடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோம்னா ஒடிசா, கலிங்கம், பெங்கால், வங்கி நாடு எல்லாம் அப்படியே ஃபுல்லா இந்த பக்கம். அதே மாதிரி இந்த பக்கம் மகாராஷ்டிரா கல்யாணம் வரைக்கும் போய் கர்நாடகா கல்யாணம் வரைக்கும் ஃபுல்லா இவருடைய நம்மளுடைய தமிழக சோழர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்து என்டையர் சவுத் இந்தியான்னு சொல்லலாம், அப் டு மகாராஷ்டிரா வரைக்கும். அதுக்கப்புறம் இவர் வந்து 1021, அதாவது 1021 அந்த வாக்குல அங்க சத்தீஸ்கர் பக்கத்துல இருந்துகிட்டு அங்க வரைக்கும் இவரே படை நடத்தி செல்கிறார் ராஜேந்திர சோழன். அவரே படை நடத்தி அங்க விட்ட சக்கரகோட்டம்ன்ற இடத்துல இருந்துகிட்டு அங்கிருந்து ரெண்டு பிரிவா பிரிச்சு, ஒன்னு பெங்கால் சைடுல, இன்னொன்னு கங்கா சைடு, ரெண்டு பக்கம் அனுப்பிச்சு எல்லா நாட்டையும் கேப்சர் பண்றாங்க. அந்த பக்கம் இருக்க எல்லா அரசர்களையும் அப் டு கங்கை வரைக்கும் இருக்கிற எல்லா அரசர்களையும் இவர்கள் வந்து இவர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து வெற்றி பெறுகிறார். அப்புறம் வந்து திரும்பி வராங்க. 1021, 1022 அந்த வாக்கில் திரும்பி வராங்க. அப்படி வரும்போது தான் அங்கே இருக்கிற எல்லா வெற்றி பெற்ற எல்லா மன்னர்களையும் வந்து அங்கே இருந்து அந்த கங்கா வாட்டரை கொண்டு வந்து இங்கே வந்து அவருடைய கேபிட்டல் அப்படி சொல்லக்கூடிய 1025 அந்த சமயத்தில் வந்து இங்கே வந்து கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற ஒரு கேபிட்டலை வந்து புதுசாக உருவாக்குறார். அது வரைக்கும் தஞ்சாவூர் தான் வந்து சோழர்களுடைய தலைநகராக இருந்தது. ஆனால் 1025ஆம் வருஷம் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு புது நகர், அதாவது ஜெயங்கொண்டான், திருச்சியிலேருந்து ஒரு 125 கிலோமீட்டர்ஸில் இருக்கிற இந்த ஜெயங்கொண்டாம் என்ற ஊர் அரியலூர் மாவட்டம், அது இப்போ இருக்கிற அரியலூர் மாவட்டம், அதை தான் கங்கை கொண்ட சோழபுரம் என்று பேர் வச்சு அங்கே வந்து ஆரம்பிக்கிறார். அது வந்து அதில் ஒரு பெரிய லேக் ஒன்று ஃபார்ம் பண்ணி, குளம் ஒன்று ஃபார்ம் பண்ணி, அங்கேருந்து அந்த வெளியிலேருந்து கொண்டு வந்து கங்காலேருந்து கொண்டு வந்து அந்த வாட்டரை கொண்டு வந்து சோழகங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு குளம் ஒன்று அங்கே வைக்கிறாரு. அது வந்து ஃபேமஸ் குளமாக அது வந்து பின்னாடி மாறுது. நல்ல பெரிய கோட்டை அதெல்லாம் அந்த பக்கம் கட்டுற 2 வால்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு கோட்டைகள், அதெல்லாம் சுட்ட செங்கலால் கட்டப்பட்ட கோட்டைகள் அதெல்லாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு நகரம் வந்து அவர் வந்து நிர்மாணிக்கிறார். அதே சமயத்தில் இந்த சோழீஸ்வரம் என்று சொல்லக்கூடிய அந்த சிவன் கோவில் அங்கே வந்து அவர் ஆரம்பிச்சு அங்கே வந்து முடிக்கிறார் 1025 அந்த சமயத்தில். அது வந்து பார்த்தோம்னா அவருடைய தந்தை பிரகதீஸ்வரர், தஞ்சாவூர் பெரிய கோவில் கட்டினவர் அவருடைய தந்தை ராஜராஜ சோழன். அதோட அதே ஸ்ட்ரக்சர், அதே டைப்பு, அதே மாதிரி ஒரு சிறப்பு இருக்க ஒரு கோவிலை வந்து இங்கே வந்து அவர் வந்து பண்றார். அது வந்து கிட்டத்தட்ட 210 அடி ஹைட் அது பிரகதீஸ்வரர் கோவில். இது வந்து 180 அடி ஹைட்டு. ஆனால் இந்த சிவலிங்கம் பார்த்தோன்னா பெரிய உலகத்திலேயே பெரிய சிவலிங்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் இவர் வந்து அமைக்கிறார். 13 அடி உயரமான சிவலிங்கம். அதுக்கப்புறம் வந்து 60 அடி விட்டம் உள்ள வட்டம், அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அது 60 அடி வட்டம் இருக்கிற ஒரு சிவலிங்கம். அது வந்து இப்போ பெரிய சிவலிங்கத்தில் ஒரு சிவலிங்கமாக இது வந்து திகழ்கிறது என்று சொல்லலாம். அந்த தஞ்சாவூர் ஈக்குவலாக இங்கே வந்து அவர் பண்ணார். அவர் இது வரைக்கும் வந்து ஒரு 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 போர்ஷன் ஆஃப் அவருடைய லைஃப்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் 24, 25 அந்த சமயத்துல தான் முழுக்க முழுக்க வந்து நார்த் ஈஸ்ட், நம்ம சவுத் ஈஸ்ட் ஏசியாவை நோக்கி அவருடைய அருமையான கடல் படை, கப்பற்படையை வைத்து கொண்டு ஒரு பெரிய கலக்க கலக்குனான்னு சொல்லலாம். எல்லா கடல் ஓரத்தில் இருக்க எல்லா தேசத்தையும், இந்த அந்தமான் நிக்கோபார், பர்மா, ஸ்ரீவிஜயம் என்று சொல்லக்கூடிய அந்த Thailand, Indonesia, Thailand, Indonesia, Burma, Malaysia, எல்லா அந்த பக்கம் இருக்கிற எல்லா ஊரும் எல்லாத்தையும் இவருடைய கண்ட்ரோலில், கம்போடியா, ஆக மொத்தத்தில் எல்லா ஊரையும் வந்து இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருக்க எல்லா கண்ட்ரீஸையும் நம்ம சோழர்களுடைய இவருடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்து அவ்வளவு பெரிய ஒரு பேரரசு என்று சொல்லக்கூடிய ஒரு இதை அமைப்பை வந்து அவர் வந்து உருவாக்குன்னு சொல்லலாம். ஈவன் அசோகர் காலத்துலையும் சரி, அக்பரையும் வந்து ரெண்டு பேரரசுகள் நம்ம சொல்லுவோம். அந்த சமயத்துல இந்தியா முழுக்க ஒரு இதுதான் அவங்க கொண்டு வந்தாங்க ஒழிய இந்தியாவுக்கு வெளியே வந்து கப்பற்படையோ ஏதோ போய் அங்க இருக்கிறதெல்லாம் கேப்சர் பண்ண மாதிரி தெரியல. அப்போ இந்தியாவே கிட்டத்தட்ட பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் சேர்ந்ததே இந்தியா வந்து அதே அவங்க அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து அங்கிருந்து இந்தியாவை விட்டு வெளியில போய் அங்க இருக்கிற மன்னர்கள் எல்லாம் போரிட்டு சண்டையிட்டு அவர்கள் எல்லாத்தையும் வெற்றி பெற்று இந்தியாவோட இணைத்த ஒரு பெரிய பேரரசு என்று சொன்னால் இது ராஜேந்திர சோழன் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். வேற எந்த அரசர்களும் வந்து இந்தியாவில் இந்த அளவுக்கு வெற்றியோ வெளி ஊரை வந்து நம்ம இந்தியாவோட இணைத்தது கிடையாது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு மாவீரன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் திரும்பி வந்து இங்க வராரு. இங்க வந்து அந்த அவரோட டைம் வந்து பார்த்தோம்னா அந்த 1044 வரைக்கும் அடுத்த 20 வருஷம் நல்லா இதெல்லாம் எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்று தமிழகத்துல சோழருடைய பேரை வந்து உலகளாவிய அளவில் அன்றைக்கு வந்து நிறுத்தியிருக்கிறார். அதுவும் சைனால இருந்து அந்த கப்பல்கள்லாம் கூட வாங்கியிருக்கிறதா கேள்விப்படுறோம். அதுல சைனால இருந்து அப்புறம் சில்கு, அரேபியா, எல்லா ஊருக்கும் இங்கிருந்து வாணிபம் எல்லாம் வந்து வர்த்தக வாணிபம் எல்லாம் அவர் காலத்துல வந்து சிறப்பாக நடந்ததுன்னு சொல்லலாம். இதுல என்ன பியூட்டி, இவ்வளோ பெரிய வீரன் வந்து இங்க இருந்த சமயத்துல அதே சமயத்துல தான், கிட்டத்தட்ட அதே சமயத்துல தான் அங்கிருந்து வடமேற்கு வழியா கைபர் போலன் கணவாய் வழியா வந்த கஜினி முகமது அவர் வந்து இந்தியா மேல படையெடுத்து வந்தது இதே டைம் தான். ஆனா இவரும் அதே சமயத்துல நார்த்ல போறாரு, அங்கிருந்து அவன் இந்தியா மேல போறாரு. ஆனா இது ரெண்டு சந்திக்கவே இல்லை என்று வரலாறு சொல்லுகிறது. அதாவது அவன் கஜினி முகமது வந்து இவரை பார்த்து பயந்துட்டு இந்த பக்கம் அந்த சவுத் சைட் பக்கம் வராம இருந்ததுக்கு காரணமே ராஜேந்திர சோழனுடைய படையோட திறனை வந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவர் நார்த்து அந்த வெஸ்டர்ன் சைடு, நார்த் வெஸ்ட் சைடோட கஜினி என்னென்ன சோம்நாத் வரைக்கும் வந்தார். வந்து என்னென்ன கொள்ளடிக்கணுமோ கொள்ளடிச்சிட்டு போயிட்டார் வழி இந்த பக்கம் வந்து வரல. அது முக்கிய காரணம் ராஜேந்திர சோழன் என்று சொல்லப்படுகிறது. அது வந்து இந்த அவ்வளவு வீரமான ராஜேந்திர சோழனை எதிர்ப்பதற்கு அவர் வந்து தயாராக இல்லை என்று தெரிகிறது அந்த சமயத்துல. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய வீரர் இன்றைக்கு வந்து அவருடைய 1000 வருஷம் ஜூலை, இதை 26 ஜூலை 971 அவர் பிறந்ததாக கணிக்கப்படுகிறது. ஆருத்ரா நட்சத்திரம்னு சொல்லுவார்கள். அந்த நட்சத்திர பிரகாரம் அவர் வந்து கணிச்சிருக்காங்க அந்த பர்த்டே இது. இவர் வந்து அப்புறம் வந்து நம்ம திருவண்ணாமலை பிரம்மதேசம், திருவண்ணாமலை பக்கத்தில் பிரம்மதேசம்ன்ற இடத்துல 1044 1044வது வருடம் வந்து ஒரு மறைகிறார். அவ்வளோ பெரிய ஒரு பேரரசன். அதுக்கப்புறம் சோழர்களுடைய இவருக்கு அப்புறம் சோழர்கள் வந்து அடுத்த ஒரு 2 ஜென்ரேஷன்ல அதுக்கப்புறம் இவருடைய பீரியடுக்கு அப்புறமே வந்து நிறைய அந்த நார்த் சைட்ல இருந்து மாலிக் காஃபூர் அவங்கெல்லாம் வந்து 13 அந்த செஞ்சுரியில் 1314 அந்த வாக்கில் வந்து அங்கேருந்து இவங்க வராங்க. 1311 ஆக்சுவலாக பார்த்தா 1311 மாலிக் காஃபூரோட படையெடுப்பு நார்த் சைட்லேருந்து இங்கே வந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிறாங்க. இந்த பக்கம் இருக்கிற எல்லா கோவில், முக்கியமான கோவில்களெல்லாம் நிறைய அழிக்கப்பட்டது அந்த சமயத்தில். அதே மாதிரி முகமது பின் துக்ளக் அவருடைய படையெடுப்பும் இந்த பக்கம் இருந்தது. இவங்கெல்லாம் போகும்போது அதுக்கப்புறம் விஜயநகர எம்பையர் வந்து அதுக்கப்புறம் சுல்தானுடைய அமைப்பு இங்கே 13 14 அந்த செஞ்சுரி வாக்கில் சோழர்களுக்கு அப்புறம் வந்து சுல்தானுடைய ஆட்சி வருது. அந்த சமயத்தில் திரும்பி விஜயநகரோட எம்பையர் திரும்பி இங்கே வந்து அந்த சுல்தான்கள் ஆட்சியை திருப்பி அனுப்பிச்சிட்டு இவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க இந்த பக்கம் விஜயநகர் எம்பையர். ஸோ இந்த பீரியட்ல அந்த ஒரு கிட்டத்தட்ட 600 வருஷத்துல பார்த்தோன்னா 2 பேருடைய ஆட்சி உலக சிறப்பு பெற்றதுன்னு சொல்லலாம். ராஜராஜ சோழன், அதாவது 985லேருந்து 1014 வரைக்கும். அதே மாதிரி ராஜேந்திர சோழன் அவர் ஆட்சிக்கு வந்தது அதே 1014லேருந்து 1044 அந்த ஒரு அந்த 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 இடைப்பட்ட காலம் அவ்வளவு சிறப்பான தமிழகத்தை சோழருடைய வீரத்தை எங்கு பார்த்தாலும் தெரிவிக்கிற அளவுக்கு போரிட்டு எல்லா கம்ப்ளீட் சவுத் ஈஸ்ட் ஏசியா எல்லா கண்ட்ரீஸும் நம்ம இந்தியாவோட இணைத்து ஒரு பேரரசை நிறுவிய மா மன்னர் அவர். ஆக இந்த நாளில் அவருடைய 1000 வருஷம் அவருடைய இருந்த அந்த 1000 வருஷம் இருந்த 1000 வருஷமான இந்த நிறைவு நாளில் அவருடைய நினைவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிக்க நன்றி. வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.